உங்களுக்கு இந்த மாதிரி அனிமல் வாய்ஸ் ஓவர்லாம் ரொம்ப பிடிக்கும்னா நீங்க லைக் பண்ணிட்டு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாத்தீங்கன்னா எனக்கு இன்னும் கொஞ்சம் உதவியாக இருக்கும். இவனுக்கு சோறு போடலாம் நான் இவனை தேரத்துக்கு கூப்பிட்டேன்னா இவன் என் கூட ஒளிஞ்சாங்க நான் விளாண்டுக்கிறான்டா. எங்க ஒளிஞ்சுனுக்குறான் பாரு. நானே யாருக்கும் தெரியாம பதுங்கி இறங்கி போயிடுக்கிறேன்டா. வீடியோ எடுத்து ஊருக்கே காமிக்கிறான் பாரு. நல்லா இருப்பேன் நீலாம். ஏண்டா வாழ்க்கையில கால் வைக்கிற இடத்தெல்லாம் அப்படி தண்ணியை விட்டு வழுக்க விட்டுனீங்கன்னா நான் எப்படிடா முன்னேறி போறது லைஃப்ல? ஏங்க அவன் பாக்குறதுக்கு தாங்க நார்மல் குட்டி மாதிரி இருக்கிறான். அந்த ரப்பர் பேண்டை எல்லாத்தையும் கழுத்துல கழுத்துல மாட்டி விட்டா நல்லா ஒரு பர்ஃபெக்ட் பிச்சைக்கா, ஐயோ சாரி, நல்லா மாசா இருக்கிறான்னு சொல்ல வரேன்.
பார்க்கும்போது நிஜமான ஒரு கேங்ஸ்டர் நடந்து வரும் அந்த மாதிரி இருக்கு.
இங்க ஒருத்தவன் எவ்வளவு ஹெவி பர்ஃபார்மன்ஸ் போட்டுனுங்கிறேன், எவ்வளாச்சும் என்ன பாக்குறாளான்னு பாரு.
பாடுவேன் கண்ணே என் சோகம் என்னோடுதான்.
சார் கதவு திறங்க, கதவு திறங்க சார். 5 செகண்ட், ஐயோ 8 செகண்ட் கழிச்சு திறக்குறீங்க. எத்தனை லட்சம் டாலர் லாஸ் தெரியுமா எனக்கு? வாங்க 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 வா, உனக்கு புது ஐட்டம் வந்திருந்தா கேரட் உனக்காக கஷ்டப்பட்டு தின்னு தரேன். ஏன்னா நீங்களா சாப்பிட்டுருக்கவே மாட்டேன்ல, சாப்பிட்டு இருக்க மாட்டேனா? ஏய் நீ வந்து உட்காரு, நான் உனக்கு தட்டுல உட்காந்து சோறு போட வைக்கிறேங்கம்மா.
அண்ணே கொந்தளிச்சாதீங்க அண்ணே, பொறுமையா கிடப்பிடிங்க. ஐயா புள்ள தெரியாம கேட்டான்.
இங்க பாரு, ஒரு இம்பார்ட்டன்டான விஷயம். நான் அப்படி போனேன்னா அது ஸ்நாக்ஸ் டப்பா வந்துட்டு தானே வந்துட்டு கழுத்துல மாட்டிக்கிச்சுடா. அது எப்படி வந்துச்சுன்னு எனக்கு தெரியல. நான் வந்துட்டு உங்ககிட்ட பொய் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைல்ல, அதனால எடுத்து விடு, கொஞ்சம் பேசலாம். பொம்மை என்னமோ வீட்டுல இருக்க பையனுக்கு தான் வாங்கிட்டு வந்தது. ஆனா அந்த பையன் இப்ப தொடுறது இல்ல, இல்ல தொடுறதெல்லாம் சொல்லக்கூடாது, தொட விடுறது கிடையாது. கைய கொடுங்க எப்படி, என்ன கிரியேட்டிவிட்டி பாருங்க. அங்க எல்லாம் சட்டை பேண்ட் போட்டு விட்டு தான் அழகு பார்த்திருப்பாங்க. நீங்க அங்க மனுஷ உருவத்தையே கொடுத்துக்கிறீங்க பாருங்க.
ஏய் இல்ல நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு. காமிச்சிட்டா.
அப்படியே நைஸா வந்துட்டு இப்படி சரிப்பட்டு வரல, இன்னும் கொஞ்சம் நல்லா பொசிஷனை மாத்தி இப்படி வச்சு, ஆஹா என்ன அருமையா இருக்குது. அவர் வீட்டுல யாரெல்லாம் நினைச்சிட்டு சரி தான் சொந்தக்காரங்க பெரியப்பா பசங்க போனவங்க வந்தவங்க எல்லாத்தையும் பேசலாம்னு சொல்லிட்டு மேல இருக்கவங்க கூட கனெக்ஷன் கொடுத்துட்டு இருந்தாருங்க. அந்த சமயத்துல போய் பயமுறுத்தி விடுறீங்களே.
Pen.
கீழே இருக்கிற எல்லா இடத்துலயும் உட்காந்து ஆலோசனை பண்ணிட்டாரு. நல்லா கதவுக்கு மேல உட்காந்து யோகா பண்ணுகிறாரு. ஒரு நிமிஷம் இல்ல, நான் என் வீட்டை பார்த்தா உனக்கு குப்பை தொட்டி மாதிரியா இருக்குது, வெளியே போலாம். அந்த குப்பை குளத்துல வெளியே போட்டு வா.
Can you leave them outside, please? Thank you.
பாக்குறதுக்கு பயமா இருக்குதுல்ல, கொஞ்சம் டெரரா தானே இருக்கிறான். நல்லா ஜெய்ஜாண்டிக்கு மாடு மாதிரி. அந்த பயம் வருது இல்ல, தெண்டா இது எப்பா எது எதுக்கெல்லாம் பயப்படுறான் பாரு.
நான் புதுசா நம்ம வீட்டுக்கு ஒரு நாய்க்குட்டி வாங்கிட்டு வந்துட்டேன். ஐயா இங்க டேய் நாய்க்குட்டி, அது எதை பாத்திரம் வாங்கிட்டு வர நாய்க்குட்டி எல்லாம் நீ? அதாவது புகை போற சிம்னி உள்ள நீ போயிட்டு வரலாம் அப்படிதானே? ஆப்கோர்ஸ்ரா, நம்ப மாட்டியா என்ன? எனக்கு புரியல, என்ன நம்ப மாட்டீங்க? முக லட்சணம் அப்படி இருக்குது.
என் மேல சந்தேகப்படுறியா தேவா?
ஏம்மா இங்க பாரு, நான் கேமரா இருக்குது, 100 பேர் இருக்காங்களாம் பாக்கலாம். உங்ககிட்ட நான் பகிரங்கமா கேக்குறேன், தயவு செஞ்சு படிக்கிற இடத்துல மட்டும் கூட்டு வந்து உட்கார வைக்காத.
நல்லாவே இருக்க மாட்டேங்கிறா, நல்லாவே இருக்க மாட்டேங்கிறா, நல்லாவே.
அவரு நல்லா பதுங்கி இருக்கிறாராமா. கதவை திறந்தா ஆள் காணாம போயிடுறாரு. கதவை மூடணும்னா ரெண்டு காது மட்டும் முதல்ல வந்து எட்டி பாக்குது. நான் கூட ஏதோ கியூட்டா பண்ண போறேன்னு நினைச்சுதான் வீடியோ எல்லாம் ஆர்வமா எடுத்துக்கிட்டு இருந்தேன். இப்படி 2000 ரூபாய் செலவு வைப்பான்னு தெரிஞ்சிருந்தா அந்த நாய் அங்கேயே அடிச்சு உட்கார வச்சிருப்பேன். அவரு செம்ம கடுப்புல இருக்கிறாரு. நீ நார்மலா இருக்கும்போது போய் கேட்டாலே கடுப்பாவாரு. இப்ப பாரு, மண்டையில 4 ஆறு போயிட்டு கடல்ல கலந்துகிட்டு இருக்குது.
The mohawk. Let me get from the side. Kevin. Oh my gosh, Kevin, you looking fresh, man.
நீங்க ரீல்ஸ் எடுக்கிறதுலாம் ஒரு பிரச்சனையே இல்ல மேடம். நீங்க வந்துட்டு என்ன பண்ணணும், நீங்க எந்த ஆர்டிஸ்ட் பாடினாரு, அதுல பீட் எங்க டிராப் ஆகுதுன்னா முன்னாடியே அவருக்கு அப்லோட் பண்ணி வச்சிடணும். எனக்கு தெரிஞ்சு முன்னொரு காலத்துல பெரிய மாஃபியா கேங்குக்கு தலைவனா பிறந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். நடைய பார்த்தா அப்படிதான் இருக்குது. அவனை கண்ணாடி போட்டு விட்டு அலங்காரம் பண்ணி வீடியோ எடுத்தான். வீடியோல திடீர்னு சிரிக்க ஆரம்பிச்சிட்டான். இதுக்கு ஏன் பதறா? அவன் சிரிச்சா எங்க வேட்டு வச்சுக்கிறான்னு யாருக்கு தெரியும்? உன்னை போனா போது தெருவுல கிடக்குறேன்னு ஒரு நாள் லைட்டா சோற தூக்கி இப்படி டானு வீசினதுக்கு என்ன வெளியே நிக்க வச்சு நீ விருந்து கட்டினுக்கிற. உனக்கு அரிக்கும் தானா இல்லன்னு சொல்லல, லைட்டா சொல்லிடா. நீ டேக் ஆஃப் சென்னையில எடுத்தனா அங்க போயிட்டு எங்க மலேசியால தான் நிப்ப போலையே. என்னால தோட்டத்து பக்கம் வந்தனா படுத்தனா என்னால எந்திரிக்கவே முடியாது. ஏன்? கழுத்துல ஒருத்தன் கால்ல ஒருத்தன் பார்த்து தூங்கினா எங்க எந்திரிக்கிறது? சாப்பிட வந்தியா சாப்பிட்டியா போனியான்னு இருக்கணும். இது என்ன டான்ஸ் இது? சார் அநியாயம் பண்ணாதீங்க சார். புள்ள கூட்டையை தான் போனை கொடுத்து கெட்டு வச்சுக்கிறேன்னு பார்த்தா அந்த பிஞ்சு குழந்தை என்ன படிச்சு அவனோட ஃபியூச்சர் என்ன? என்னங்க ஆவான் அவன்? இப்ப பாரு, உள்ள கொஞ்ச நேரம் இருந்தனா அதுவே காய வச்சு உன்னை கொடுத்துரும். நீ வெளியே விட்டனா நீ ஈரத்துல அரை கிலோ மண் எடுத்துன்னு வந்து வீடு பூரா ரொப்பின்னு இருப்பான் மன போடுற மாதிரி.
உன்னோட தனித்திறமைகளை காட்டுன நாயை கூப்பிட அவன் இந்தா வந்துட்டு ஒரு ட்ரிஃப்ட் போட்டுன்னு வரான்.
Are you excited?
நீ பாட்டு இழுத்துன்னு போடா, போடா, நீ போடா, நீ எங்கடா போடா. ஹேய், எங்கடா போடாவா? ஐயோ தெருவுல போயிட்டுல நான் எப்படிடா சோறு வாங்குறது பாரு, தயவு செஞ்சு இங்க வா, கூட்டுன்னு போ கையோட.
எங்கே செல்லும் இந்த பாதை யாரோ.
ஐயோ அது நாய்க்குட்டி இல்லைன்னா கூட பிரச்சனை இல்லையா, அமைதியா உட்காந்து இருந்தா போதும் மேடம். 6000 சிசி இன்ஜினை தூக்கி ஹார்ட் பக்கத்துல சொறி வச்சிருக்கிறான்டா அவன். நடுராத்திரி 3 மணிக்கு எந்திரிச்சு அப்படியே கேஷுவலா ஜன்னல் பக்கம் வந்தா தலைவர் சேகன் கொடுத்து welcome பண்ணுவான் வீட்டுக்கு. அங்க பாருங்க உட்கார்ற தினுச பாத்தீங்களா, அந்த சோஃபா எனக்கு தான் வாங்கிட்டு வந்தேன். ஆனா இப்ப நான் உட்காருன்னு வச்சுங்களேன், நான் ஆபீஸ்ல லீவ் எடுக்கிறது கூட அவ்வளவு பர்மிஷன் கேட்க கூடாது. விட்டா லெட்டர் வாங்கி கையெழுத்து சீல் போட்டு கையெழுத்து கொடுக்கணும். நான் உட்காரத்துக்கு அவ்வளவு இடம் இருக்கு. சரி நீ சோஃபால தான் உட்காரணும்னா இந்த பக்கம் ஒரு சோஃபா, இந்த பக்கம் ஒரு சோஃபா இருக்குதுடா, நடுவுல தான் போய் சந்துல உட்காருவியா? சார் அத அவன் தான் பண்ணான்னு ஒத்துக்கணா சார். அங்க கண்ணுல தெரியுது பாருங்க, வீடியோ பிளே பண்ற மாதிரி சிம்பிள் இருக்குது, அதை அழுத்தி பாருங்க, கண்ணுல ஓடிக்கிட்டு இருக்குதுன்னா நடந்துச்சோ. கொஞ்சம் ஆடு வரும், ஸ்கிப் பண்ணிட்டு பாருங்க.
What did you do? It was you!
அது ஒரு 6000 சிசினா இது ஒரு 60 சிசி. நம்ம கண்டுக்கினா தான் பிரச்சனை. ஏன்னா கண்டுக்கினா இன்னும் எனர்ஜி லாஸ் ஆகி சோறு இன்னும் எக்ஸ்ட்ரா கேட்பா. நம்ம பாட்டு அமைதியா இருந்தா ஒரு லிமிடெட் சாப்பாடுல முடிச்சிடலாம். அவர் கொஞ்சம் டெரரான போனான்னு சொன்னா கேட்க மாட்டேங்கிறீங்க. கிட்ட போனீங்கன்னா சாதாரண இல்ல, மிசைல் லான்ச் பண்ணுவாரு. அடுத்தடுத்து 2 மிசைல லான்ச் பண்ணுவாரு. எப்படா பர்த்டே செலிப்ரேஷன் எல்லாம் பயங்கரமா. ஏன்டா? ஆமா நீ ஊரு பூரா கூட்டி எனக்கு வயசாயிடுச்சு வயசாயிடுச்சுன்னு சொல்றது தானே. அந்த நாய் எதுக்கு கூட்ட? அது என் கிரஷ் லிஸ்ட்ல இருக்குன்னு உனக்கு தெரியும்லடா.
Birthday to you. Happy birthday to you. Happy birthday to you. เร็วเร็วสุดท้ายแล้ว
இதுக்கப்புறம் உன்னைய போட்டோ எடுத்து வித்து தான் நான் உங்களை புழைக்க வைக்கணும் போல. இந்தா எடுத்துக்க, நல்லா வித்த நிறைய காசு சம்பாதிச்சு போ.
Gonna have to sell your feet pictures.
அந்த தண்ணி வந்து சாதா தண்ணியே கிடையாது. நீங்க சும்மா உருட்டுற மாதிரி தானே இருக்குது. ஆனா அந்த தண்ணியில கால்சியம், கேலரி, கார்பனேட் எல்லாமே இருக்குது. அது குடிக்க கூட தேவையில்ல. நீங்க படுத்தீங்கனாலே ஸ்கின்ல ஊரு எஃபெக்ட மட்டும் பாருங்களேன். இப்ப ஏண்டா ஒருத்தன் சோறு போடுறான் உக்காந்துக்கிறான், என் முன்னாடி காலை நீட்டி அங்க படம் பார்த்துனுக்குறீங்க பாரு. ஒரு இங்க பாரு பாரு திரு முயல இருக்குதுடா உனக்கு ஒரு நாள். இந்த ஆரஞ்சு பூனை இருக்குது பாரு, ஜிஞ்சர் பூனை. அவனை இந்த பிரியாணிக்கு பூண்டு இஞ்சி நசுக்குவாங்க, அந்த மாதிரி நசுக்கி பிரியாணி கிண்டுறேன் இவனுங்களெல்லாம்.
அந்த பக்கம் இருக்கிற 50 ஏக்கர்லாம் நீ எடுத்துக்கோ, இந்த பக்கம் இருக்கிற 50 ஏக்கர்லாம் நீ எடுத்துக்கோ. ஒரிஜினல் ஓனர் வந்து என் கழுத்துல வச்சானா யாரு கேக்குறது? கம்முனு போடு ஹாஸ்பிட்டல்ல. சார் பூனையை தெரியாதனமா மேல உட்கார வச்சு கொண்டு போயிட்டு இருக்கிறீங்க. அதெல்லாம் உங்களுக்கு தெரியாமலாம் இல்ல, ஸ்டிக்கர் போட்டு உட்கார வச்சு கூட்டிட்டு போயிட்டு இருக்கிற 4 தெரு தள்ளி கொண்டு போய் விட.
நான் போகிறேன் மேலே மேலே பூலோகமே காலின்.
அவன் பறவை பாஷையை தவிர மிச்சம் எல்லா பாஷையும் தெளிவா பேசுறான். அவன் அதுக்கு முன்னாடி ஜிம்ல வேலை செஞ்ச நாய் போல, இது தெரியாம அவன் கூட போட்டி போட்டு அவனை ஜெயிச்சிரா. தெரியாம பின்னாடி கின்னாடி வந்து கடிச்சு வைக்காம இருந்தா சரி. கடைக்குள்ள போயிட்டு காலைல சிக்கனை கேட்டேன், பாஸ் நீ போயிட்டு தனி திறமையை காமி உனக்கு தரேன்னாரு. அதான் வெளியே வந்து என்னோட திறமையெல்லாம் இறக்கி வச்சுனுக்கிறேன். ஆளை பாக்கிறதுக்கு நம்ம டம்மி பீஸா இருக்கிறான் தான் கூட்டிட்டு வந்து குளிக்க வச்சான். குரலை பார்த்தா அப்படி இல்ல, அடி வயித்துல இருந்து எடுத்துட்டு வந்து கத்துறான் குரலை. நீங்க இது வரைக்குமே வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோக்கு 2000 லைக் வருதான்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்து கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நான் கண்டிப்பா ரிப்ளை பண்ணுவேன், இல்ல ஹார்ட் ஆச்சு கொடுப்பேன். நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம். பாய்.